ASALAMU ALAIKUM. hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டை எப்போதுமே நீட் அண்ட் க்ளீனாக எப்படி வச்சுக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச tips and tricks எல்லாமே இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடு எப்போவுமே மாப் போட்டு விடையில் நம்ம ஒரே தண்ணி வச்சு அதிலேயே டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம வீடு ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துருவோம். இனிமேல் அப்படி செய்யாமல் ரெண்டு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வச்சுட்டு ஒரு பக்கெட்டில் நம்ம எப்பயும் ஊற்றுற லிக்விட் ஊற்றிட்டு இன்னொரு பக்கெட்டில் வந்து சும்மா டெட்டாலோ இல்லை வெறும் தண்ணியோ வச்சுக்கலாம். நம்ம எப்பயும் டிப் பண்ணுற தண்ணியில் டிப் பண்ணி நம்ம தொடச்சிட்டு அந்த நம்ம வெறும் தண்ணியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நம்ம விட்டு அலசிட்டோம்னா நம்ம துடைக்கிற தண்ணி நமக்கு நீட்டாக இருக்கும். நம்ம தொடச்சி முடிச்சோன்னே ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ நல்ல தண்ணியில் தான் நம்ம தொடச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தொடச்சி முடிச்சோன்னே ஒரு ஹாப்பினஸ் வரும். ஒரே தண்ணி அழுக்கு தண்ணியை வச்சு வீடு ஃபுல்லாக துடைக்காமல் நம்ம இந்த மாதிரி மெத்தடுக்கு மாறிக்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அடிக்கடி தண்ணி மாற்றி மாற்றி துடைக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஸோ இதே மாதிரி வீடு ஃபுல்லாகவே தொடச்சி எடுத்துடலாம். நம்மளுக்கு க்ளீனாக தண்ணி தெளிவாக இருக்கும். டிப் நம்பர் 2, நம்ம ஃப்ரிட்ஜ் மேலே என்ன தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாலும் நமக்கு வந்து கை வந்து டக்குன்னு அங்கே தான் போகும். எதை எடுத்தாலும் அங்கே கொண்டு போய் வைப்போம். கீழே கிடக்கிற பொருள் எடுத்தாலும் மேலே வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். ஏன்னா கண்டிப்பாக அந்த தவறு எல்லாருமே செய்வோம். ஏன்னா எல்லா நாளுமே ஒரே நாளாக இருக்காது, நம்மளுக்கே தெரியாமல் வச்சுருவோம். ஸோ அது அந்த இடத்துல வந்து ஒன்று ஒன்று சேர ஒன்று சேர கச்ச கச்சன்னு ஆயிரும். ஸோ காலையில் அந்த மாதிரி வச்சுட்டோம் அப்படின்னா ஈவினிங் நைட் ரொட்டீன் பார்க்கையில் அந்த ஃப்ரிட்ஜ் மேலே இருக்கிறதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போங்க. கண்டிப்பாக மறுநாள் காலையில் க்ளீனாக இருக்கும். நம்ம எந்திரிச்சு வரையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். என்னோடய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்மளால் முடிஞ்ச அளவு டெய்லி ஒரு ரூபானாச்சும் சேமிக்கிற பழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். டெய்லி நம்ம பணம் போடுற பழக்கம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அந்த இடத்த கண்டிப்பாக பார்ப்போம். டெய்லி ஒன்ஸ் நம்ம அப்போதைக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சிடலாம். ஈஸியான டிப். தேர்டு டிப் பார்க்கலாம். அது என்னென்னா, நம்ம கடை வீதி, ஸ்கூலோ காலேஜோ எங்கேயோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வருவோம், ஹாஸ்பிட்டலோ போயிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் உள்ள ஃபர்னிச்சர் மேலே அப்படியே தூக்கி போட்டுருவோம். என்ன ஃபர்னிச்சர் இருக்குன்னு கூட நம்ம பார்க்க மாட்டோம். அது மேலே அப்படியே போட்டுட்டோம்னா நம்மளுக்கு கச்ச கச்சன்னு அது அப்போதைக்கு தெரியாது. நம்ம க்ளீன் பண்ணையில் தான் டென்ஷனாக இருக்கும். ஸோ இனிமேல் அப்படி பண்ணாமல் வந்ததுமே துப்பட்டாவோ இல்லை அபாயாவோ எடுத்து நம்ம ஆங்கரில் மாட்டி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரீ ஆயிரும். அந்த இடமும் கச்ச கச்சன்னு இருக்காது. நம்ம பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கனாலும் அவங்களோட ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த யூனிஃபார்மை லாண்ட்ரி பேக்கில் போட சொல்லி பழக்கணும். டிப் நம்பர் 4, நம்ம எல்லார் வீட்லேயுமே ரைட்டிங் டேபிள் இருக்கும். அதில் தான் நம்ம நிறைய யூசஸ் பண்ணிக்குவோம். ஃபோன்லேருந்து நம்ம புக்ஸ்லேருந்து எல்லாமே மல்டிபிள் டேபிளாக யூஸ் பண்ணுவோம். மோஸ்ட்லி நம்ம இதில் ஆர்கனைஸ் பண்ணுறத நம்ம தவிர்த்தாவே டேபிளை க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கலாம். இல்லை எனக்கு செல்ஃப் இல்லை, நான் டேபிளில் தான் ஆர்கனைஸ் பண்ண முடியும்னா நம்ம எடுத்ததை எடுத்த லக்கில் ஆர்கனைஸ் பண்ணிடணும். நம்ம பிள்ளைங்களுக்குமே சொல்லி கொடுக்கணும். அப்போ தான் டேபிளை நல்லா க்ளீனாக வச்சுக்க முடியும். டேபிளுக்குமே ஒரு பழைய துப்பட்டா நம்மள்ட்ட இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு துப்பட்டா இல்லாட்டி டேபிள் மேட் விற்கிது. ஸோ அதை வந்து நம்ம விரிச்சு விட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் டேபிளை தொடச்சி விட்டோம்னா நல்லா லைஃப் கொடுக்கும், பார்க்கவும் க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள், டேபிளையும் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். டிப் நம்பர் 5, நம்ம வீட்டில் எப்போதுமே துணி காஞ்சதும் எடுத்துகிட்டு வந்து அப்படியே நம்ம வீட்டில் இருக்க ஃபர்னிச்சரில் போட்டுருவோம், அப்புறம் மடிச்சுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ அது அப்படியே இருந்து போயிடும். நம்ம அதை அப்படியே போட்டுறாமல் கையோடு அதை மடித்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து வீடே ரொம்ப நீட்டான மாதிரி இருக்கும். நம்மளுக்குமே எல்லா வேலையும் முடிச்சாச்சு அப்படிங்கிற மாதிரி ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம எடுத்துகிட்டு வந்த கையோடு மடிச்சிட்டோம்னா, மடித்து முடித்த கையோடையே எந்தெந்த இடத்துல வைக்கணுமோ அதை கரெக்டாக வச்சுட்டோம்னா நம்மளுக்கு மறுநாள் டென்ஷனாக தேட வேண்டியதும் இருக்காது. tips நம்பர் 6, நம்ம வீட்டில் குட்டீஸுங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக டாய்ஸ் எடுத்துகிட்டு போய் அங்கனைக்கு அங்கன அங்கனைக்கு அங்கன போட்டு வச்சுருவாங்க. நம்ம வீட்டில் எல்லா இடத்துலையுமே கச்ச கச்சன்னு பொருட்கள் கிடக்கிற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீலிங்காக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஒரு கட்டைப்பையோ இல்லாட்டி ஒரு அட்டைப்பெட்டியோ வந்து விளையாட்டு ஜாமாக்குன்னு தனியாக வச்சுக்கணும். ஸோ வச்சுட்டு நம்ம வந்து அவங்க விளையாண்டு முடிச்சோடனே அவங்கள கூப்பிட்டு அவங்களோட சேர்ந்தே ஒவ்வொரு பொருளாக எடுத்து நம்மளும் போட சொல்லி விளையாண்டுட்டே போட சொன்னோம்னா அந்த குட்டி வாண்டுகளுக்கும் அந்த ரொட்டீன் பழக்கம் வந்துடும். பிள்ளைங்களுக்கும் சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும், வீடும் நீட்டாக இருக்கும். டிப் நம்பர் 7, நம்மளுக்கு வந்து ஒற்றை அடிக்கிறையில் நம்ம கண்ணில் எல்லாத்துலேயும் தூசி விழுகும் இல்லையா? ஸோ அதுக்கு தான் இந்த டிப்பு. இந்த மாதிரி செல்லோ டேப் எல்லா வீட்லேயுமே இருக்கும். ஸோ அந்த செல்லோ டேப்பை தான் வந்து நான் இந்த ஒற்றை கம்பில் வந்து அப்படியே சுற்றி விட போகிறேன். இதில் வந்து நம்ம ஒற்றை இருந்தாலுமே வந்து அந்த செல்லோ டேப்பில் ஒட்டி வந்துடும். ஒற்றை ஃபுல்லாக நம்மளுக்கு கீழே விழுந்து கண்ணில் தூசியாகாது. இந்த ஒற்றை அடிக்கிறது சீலிங்கில் மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு இல்லை, பீரோக்கு கீழே, ஃப்ரிட்ஜுக்கு கீழே, கட்டிலுக்கு கீழே எல்லாமே அந்த ஃபர்னிச்சரில் நம்மளுக்கு அந்த ஒற்றை ஒட்டி இருக்கும் இல்லையா, தூசியாக இருந்தாலுமே இந்த செல்லோ டேப்பில் வந்துடும். இனிமே ஒற்றை அடிக்கிறதுக்கு டென்ஷனே ஆகாமல் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். எல்லா ஒற்றையுமே இந்த செல்லோ டேப்லேயே வந்துடும், தூசியுமே. ஸோ எந்த ஒரு எரிச்சலும் எந்த ஒரு தும்மலும் இல்லாமல் ஈஸியாக ஒற்றை அடிக்கலாம். நான் என்னோடய வீட்டில் எல்லா இடத்துலையுமே ஒற்றை அடித்து நான் உங்களுக்காண்டி காமிச்சிருக்கேன். இந்த செல்லோ டேப்லேயே நம்மளுக்கு வந்து எல்லா ஒற்றையுமே வந்துடும். அதை வந்து நம்ம ஈஸியாக ரிமூவ் பண்ணி தூக்கி போட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த ஒற்றையை எடுத்துகிட்டு வந்திருக்குன்னு. ஸோ இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 8, நம்ம வீட்டில் டோர் மேட்ஸ் யூஸ் பண்ணையில் அதில் கொஞ்சம் தண்ணியோ, நம்ம பாத்ரூம்கிட்ட யூஸ் பண்ணுற டோர் மேட்ஸ் வந்து ரொம்பவே ஈரமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அடிக்கடி கொஞ்சம் மாற்றிருங்க. ஒரு நாள் விட்டு அந்த மாதிரி மாற்றிடுங்க. அந்த ஈரத்தன்மையால் நம்ம வீட்டில் நுழையிலேயே ஒரு பேட் ஸ்மெல் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஸ்மெல்லை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து டோர் மேட்ஸ் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம மாற்றிடலாம். டோர் மேட்ஸ் வந்து நம்ம 2 செட் வச்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு செட் நம்ம துவைச்சி போட்டிருக்கையில் இன்னொரு செட் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
டிப் நம்பர் 9, நம்ம வீடு சுத்தமாக இருக்க ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து ஸ்மெல். நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிலே ஒரு நல்ல ஸ்மெல் இருந்தால் நம்மளுக்கு ரொம்பவே பாசிட்டிவ் வைப் வரும். இதுக்காண்டி ஒரு ஊதுபத்தியோ இல்லை ஒரு சாம்பிராணியோ நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுக்கு வரும். இது ஒரு சின்ன டிப் இருக்குது. நம்ம ஊதுபத்திக்கு வந்து இதுக்காண்டி ஒரு ஆர்கனைசர் நம்ம அது இது பண்ணுறதுக்காண்டி செலவு பண்ணி வாங்க வேண்டாம். ஒரு சின்ன கிளிப்பு இருந்தாவே இது பண்ணிடலாம். நம்ம வீட்டு ஜன்னலில் வந்து இந்த கிளிப்பை மாட்டிட்டு நம்ம ஏற்றுற ஊதை வந்து நம்ம இதோட மாட்டி வச்சிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். இதுக்காண்டி ஒரு ஆர்கனைஸ் போட்டு நம்ம காசு செலவு பண்ண வேணாம். ஒரு சின்ன டிப்பு தான். நம்ம வீடு 24 மணி நேரமும் க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுக்கிறதுக்கு நான் சொன்ன tips எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய சேனலை subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்களோட தாட்.